தற்போதைய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைக்கு முதற்கட்டமாக நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைக்கு இன்று சட்டமன்ற தேர்தல் தொடங்கியிருக்கிறது. முதற்கட்டமாக நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி மாலை ஐந்து மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவடைகிறது. பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் காவலர்கள், துணை ராணுவ வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஜார்க்கண்ட் மாநில சட்டமன்ற தேர்தலில் முதற்கட்ட வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. முதற்கட்டமாக அங்கு நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். பால் முருகன், ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள் என்ன, கூடுதல் விவரங்கள்?
அது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பதினைந்து மாவட்டங்களில் உள்ள நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு தற்போது வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்தளவில் பெரும் பாதுகாப்புக்கிடையே இந்த வாக்குப்பதிவு நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. முக்கியமாக தலைநகர் ராஞ்சி உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகளில் தான் இந்த வாக்குப்பதிவு தற்போது தொடங்கி இருக்கிறது. முதற்கட்ட தேர்தல் இந்த தொகு தேர்தலில் தற்போது அறுநூற்றி எண்பத்தி மூன்று வேட்பாளர்கள் வந்து களத்தில் இருக்கிறார்கள். பல்வேறு முன்னாள் முதலமைச்சர்கள் உள்பட பல முக்கியமாக இந்த இன்றைய தேர்தலில் வந்து களம் இறங்கிறார்கள். காலை ஏழு மணிக்கு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த வாக்குப்பதிவு ஐந்து மணி வரை நடைபெற இருக்கிறது. அதே நேரத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்குச்சாவடிகளில் நான்கு மணியோடு வாக்குப்பதிவு முடியும் என்று கூறப்பட்டிருக்கிறது. சிங்பாங் உள்ளிட்ட மிகவும் சென்சிட்டிவான மாவட்டங்களில் உள்ள அறுநூறு வாக்குச்சாவடிகளில் பதட்டமான வாக்குச்சாவடிகள் என்று கண்டறியப்பட்டு அங்கு வந்து கூடுதல் பாதுகாப்பு வந்து போடப்பட்டிருக்கிறது. ஜார்க்கண்டை பொறுத்தளவில் கடந்த ஒரு மாதமாகவே பிரச்சாரம் மிக விறு விறுவிறுப்பாக நடைபெற்றது. பல்வேறு பொய்களை சொல்லி பாஜக வாக்குகளை சேகரிக்க முயற்சிப்பதாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்போது வாக்குப்பதிவு நட தொடங்கி இருக்கிறது. இதே போன்று கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதிக்கும் மகாராஷ்டிராவில் உள்ள நந்தேடு மக்களவை ஆகிய இரண்டு மக்களவை தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் தற்போது தொடங்கி இருக்கிறது. கேரளாவில் உள்ள வயநாட்டை பொறுத்தளவில் ராகுல் காந்தி ராஜினாமா செய்த அந்த தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுகிறார். பிரியங்காவை எதிர்த்து பதினைந்து வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இதில் பதினோரு பேரும் வெளி மாநிலத்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரியங்கா காந்தியை பொறுத்தளவில் ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசம் என்பதை இலக்கு என்று காங்கிரஸ் களம் இறங்கி இருக்கிறது. ஆகவே விறுவிறுப்பான தேர்தல் அங்கு தொடங்கி இருக்கிறது. இதே போன்று மற்ற பதிமூன்று மாநிலங்களில் உள்ள இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் தற்போது தொடங்கி இருக்கிறது. முக்கியமாக கர்நாடகா, மேற்கு வங்கம், பீகார் உள்ளிட்ட பல மாநிலங்களில் இந்த இடைத்தேர்தல்களும் நடைபெறுகின்றன. விவேக்,
ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைக்கு முதற்கட்டமாக நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. மிக முக்கியமாக வயநாடு மக்களவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் தொடங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வழங்க கேட்டோம்.